வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் vasthu சாஸ்திரப்படி நம் வீட்டில் வடக்கு திசையில் ஜன்னல் இருந்தால் வருமானம் சீராக வரும் என்பதை எப்படி கூறுகிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். ஒரு வீட்டில் வடக்கு திசையில் உச்ச பாகத்தில் வைக்கப்படும் ஜன்னலே வடக்கு ஜன்னல் என்று குறிப்பிடுகிறார்கள். வடக்கு பகுதியில் 2 அடி காலி இடம் விடப்பட்டு காம்பவுண்ட் கட்டப்பட்டு இருக்கும். வீடுகளில் உள்ள வடக்கு ஜன்னல் பூரண சிறப்பை தரும். வடக்கு திசையில் அதிபதியான குபேரரை குறிப்பிடுகிறது. குபேரன் என்பது ஒரு குறியீடு. குபேரனுக்கு அதிதேவதை சோமன் என்ற பெயரும் உண்டு. குபேர கடாட்சம் விரும்புபவர்கள் வடக்கு ஜன்னலையும் அதன் வழியாக வரும் காற்றையும் விரும்புவார்கள். தமிழகத்தில் புகழ்பெற்ற கோயில்கள் அனைத்திலும் ஈசானி மூலையில் இருந்து வாயு மூலையை வருகின்ற பகுதியில்தான் குபேரர் சிற்பங்கள் இடம்பெற்று இருக்கும். வடக்கு என்பது மேலே, தெற்கு என்பது கீழே. நமது வீட்டில் குபேரரை வடக்கு திசையில் வைத்து வணங்கினால் மிக சிறப்பாக இருக்கும். குபேரருக்கு பிடித்த பூ மஞ்சள் அரளிப்பூ. நாம் குபேரரை வணங்கும் பொழுது மஞ்சள் அரளிப்பூவை வைத்து வணங்கினால் மிக உத்தமமாக இருக்கும். ஒரு வீட்டில் இடப்புறமான வடக்கு பகுதியில் பொது சுவர் இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது என்று vasthu சாஸ்திரத்தில் கூறுகிறார்கள் என்றால், அப்படி இருந்தால் அவர்கள் தோளில் சுமைகள், நிம்மதியின்மை வந்து சேரும் என்கிறார்கள். ஒரு வீட்டில் வடக்கு திசையில் சூரிய வெளிச்சம் நிலத்தில் படும்படி இருந்தால் மிக நன்றாக இருக்கும். வடக்கு திசையில் ஜன்னல் இருந்து அதை நாம் திறந்து வைத்தால் இது குடும்ப தலைவருக்கு வருமானம் சீராக வைத்திருக்கும் என்றும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்றும் vasthu சாஸ்திரத்தில் குறிப்பிட்டு உள்ளார்கள். இந்த குறிப்பு vasthu சாஸ்திரம் படி எடுக்கப்பட்டு உள்ளது. உங்கள் வீட்டு கதவு எப்படி உள்ளது என்று vasthu சாஸ்திரம் படி தெரிந்து உறுதிப்படுத்தி சரி செய்து கொள்ளுங்கள். நன்றி.